வணக்கம் நண்பர்களே, welcome to Good Things. இந்த வீடியோவில் ரயில்வே துறையின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் இது. RRB Technician recruitment 2025 தான் இது. இந்த வேலைவாய்ப்பு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலுக்கும் டெக்னீஷியன் கிரேட் 3 பணிகளுக்கான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு செய்தி தான் இது. இதில் எவ்வளோ காலி பணியிடம், என்ன கல்வி தகுதி, என்ன அப்படின்றத டீட்டெயில்ஸாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டலாக 6,238 வேக்கன்சி இருக்குது. 18 வயசு முடிச்சிருந்தாவே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் Apply பண்ணிக்கலாம். இந்த அறிவிப்பு வெளியான தேதி 21/6/2025. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு 28/6/2025. அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட்டு 28/7/2025. அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 30/7/2025. அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 1/8/2025லேருந்து 10/8/2025 வரைக்கும் உங்களுக்கான கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு தேர்வு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் டெஸ்ட்லாம் எப்போ இருக்குன்றத தேதி பின்னர் அறிவிக்கப்படும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் Apply பண்ண முடியும். எல்லா சர்டிஃபிகேட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் Apply பண்ண முடியும். இந்த வேலைவாய்ப்பில் டோட்டலாக 6,238 வேக்கன்சி இருக்குது. அது டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலுக்கும் டெக்னீஷியன் கிரேட் 3 இந்த ரெண்டும் மிக முக்கிய நிலையில தான் ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. டெக்னீஷியன் கிரேட் 1 அதில் 183 வேக்கன்சி இருக்குது. அதாவது பே லெவல் 5 29,200 ரூபாயிலிருந்தே உங்களுக்கான ஆரம்ப சம்பளம் இருக்கும். இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 33 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே Apply பண்ணிக்கலாம். டெக்னீஷியன் கிரேடு 3க்கு 6055 வேக்கன்சி இருக்குது. அது பே லெவல் 2 19,900 ரூபாயிலிருந்தே உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியாக இருக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே இந்த வேலைக்கு Apply பண்ணிக்கலாம். இதில் பல்வேறு துறைகளில் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்ப்போம் வாங்க. பிரிட்ஜில் 19 வேக்கன்சியும், கேரேஜ் அண்ட் வாகனில் 260 வேக்கன்சியும், டீசல் எலக்ட்ரிக்கலில் 105 வேக்கன்சியும், டீசல் மெக்கானிக்கலில் 168 வேக்கன்சியும், எலக்ட்ரிக்கல் டிஆர்எஸில் 444 வேக்கன்சியும், எலக்ட்ரிக்கல் ஜிஎஸ்சில் 202 வேக்கன்சியும், எலக்ட்ரிக்கல் டிஆர்டியில் 108 வேக்கன்சியும், இஎம்யூவில் 90 வேக்கன்சியும், ஃபிட்டர் ஓஎல்ல 213 வேக்கன்சியும், ரெஃப்ரிஜிரேஷன் ஏசிக்கு 78 வேக்கன்சியும், ரிவெட்டரில் 10 வேக்கன்சியும், எஸ்என்டிக்கு 470 வேக்கன்சியும், வெல்டர் ஓஎல்க்கு 132 வேக்கன்சியும், கிரேன் டிரைவருக்கு 55 வேக்கன்சியும், கார்பெண்டர் ஒர்க் ஷாப்புக்கு 30 வேக்கன்சியும், டீசல் எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப்புக்கு 58 வேக்கன்சியும், டீசல் மெக்கானிக்கலுக்கு 104 வேக்கன்சியும், எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப்புக்கு 48 வேக்கன்சியும், ஒர்க் ஷாப் எலக்ட்ரிக்கல் பியூக்கு 198 வேக்கன்சியும், ஒர்க் ஷாப் ஃபிட்டருக்கு 2106 வேக்கன்சியும், ஒர்க் ஷாப் மெஷினிஸ்ட்டுக்கு 101 வேக்கன்சியும், மெக்கானிக்கல் பியூடபிள்யூஎஸ்க்கு 319 வேக்கன்சியும், மில் பிரிட்ஜில் பியூடபிள்யூஎஸ்க்கு 57 வேக்கன்சியும், பெயிண்டர் ஒர்க் ஷாப்பில் 55 வேக்கன்சியும், ஒர்க் ஷாப் ட்ரிம்மருக்கு 17 வேக்கன்சியும், வெல்டருக்கு 28 வேக்கன்சியும், வெல்டர் ஒர்க் ஷாப்பில் 439 வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் டெக்னீஷியன் கிரேட் 3 மட்டும் 6055 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக கிரேட் 1 கிரேட் 3 சேர்த்து 6238 வேக்கன்சி இருக்குது. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலுக்கு 18 வயசுலேருந்து 33 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். பிறந்த தேதியை பொறுத்த வரைக்கும் யூஆர் இடபிள்யூஎஸ்க்கு 2/7/1992லேருந்து 1/7/2007 வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசி கேட்டகரிக்கு 2/7/1989லேருந்து 1/7/2007 வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி எஸ்டிக்கு 2/7/1987லேருந்து 1/7/2007 வரைக்கும் பிறந்திருக்க எல்லாருமே இந்த டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னீஷியன் கிரேட் 3க்கு 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பிறந்த தேதி யூஆர்இடபிள்யூஎஸ்க்கு 2/7/1995லேருந்து 1/7/2007க்குள்ளே பிறந்திருக்கவங்களும், ஓபிசிக்கு 2/7/1992லேருந்து 1/7/2007க்குள்ளே பிறந்திருக்கவங்களும், எஸ்சி எஸ்டிக்கு 2/7/1990லேருந்து 1/7/2007க்குள்ளே பிறந்திருக்கவங்களும் இந்த டெக்னீஷியன் கிரேட் 3க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் technician grade 1 signal and technician grade 3க்கு எஸ்சி எஸ்டியில் 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடி ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடியில் எஸ்சி எஸ்டிக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடி ஓபிசியில் 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ் எப்படி இருக்கோ அதன்படி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ஊழியர்களுக்கு யூஆர் இடபிள்யூஎஸில் 40 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலான்றதையும், ஓபிசிக்கு 43 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலான்றதையும், எஸ்சி எஸ்டிக்கு 45 வயசும், அது மட்டும் இல்லாமல் ஆக்ட் அப்ரண்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு 25 வயசுக்குள்ளே இருந்தால் யூஆருக்கு 35 வயசும், ஓபிசிக்கு 38 வயசும், எஸ்சி எஸ்டிக்கு 40 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிகிரி இல்லைனா டிப்ளமோ முடிச்சிருந்தா போதும், இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கிரேடு 3க்கு டெக்னீஷியன் கிரேட் 3யை பொறுத்த வரைக்கும் ITI முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா அப்ரெண்டிஸ் கம்ப்ளீட் பண்ணாவே போதும், இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக பிஎஸ்சியில் ஃபிசிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் இல்லாட்டி ஐடி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருக்கணும். டெக்னீஷியன் கிரேட் 3க்கு 10th இல்லைனா ITI முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா 10th முடித்து அப்ரெண்டிஸ் முடிச்சிருந்தா போதும், இந்த டெக்னீஷியன் கிரேட் 3க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல், you are, OBC, EWS ஆண்களுக்கு 500 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாகவும், SC, ST, PWBD, ex-serviceman, womens, transgender, மைனாரிட்டிக்கு 250 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாகவும் வச்சுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எழுதுகிறவங்களுக்கு திரும்ப பெறப்படும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் தேர்வுக்கு வரலன்னா இந்த அமௌண்ட்டு திரும்பி பெறப்படாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பேமெண்ட்டை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். அதாவது debit card, credit card, UPI, net banking மூலமாக இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை செலுத்தலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சேலரி ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலுக்கு 29,200 ரூவா தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஹச்ஆர்ஏ, டியர்னஸ் அலவன்ஸ், ட்ராவல் அலவன்ஸ்னு எல்லாமே சேர்த்து 47,000லேருந்து 54,000 வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ வசதி, ரயில்வே அனுமதி, பிஎஃப், என்பிஎஸ் போன்ற பல கூடுதல் நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் கிரேடு 3க்கு 19,900 ரூபா. அது மட்டும் இல்லாமல் ஹச்ஆர்ஏ, டியர்னஸ் அலவன்ஸ், ட்ராவல்ஸ் அலவன்ஸ்னு 32,000லேருந்து 38,000 வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த டெக்னிக்கல் கிரேட் 3ல பல துறை இருக்கிறதுனால over night, night duty allowance, incentive, bonus போன்ற பல நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஊதிய உயர்வு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்ஆர்பி டெக்னீஷியன் பணியிடங்கள் மத்திய அரசோட ஒதுக்கீடு அடிப்படையில் தான் தனித்தனியாக இட ஒதுக்கீடு அறிவிச்சிருக்காங்க. எஸ்சிக்கு 15, எஸ்டிக்கு 7.5% இடஒதுக்கீடும், ஓபிசிக்கு 27% இடஒதுக்கீடும், இடபிள்யூஎஸ்க்கு 10% இடஒதுக்கீடும், யூஆருக்கு 40.5% இடஒதுக்கீடும் அறிவிச்சிருக்காங்க. இதன்படி தான் உங்களுக்கான காலி பணியிடம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் இராணுவ வீரருக்கு டெக்னீஷியன் கிரேடு 3ல தான் உங்களுக்கான பணிகள் வழங்கப்படும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இராணுவத்தில் 15 வருஷம் வேலை பார்த்துருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பணி நிறைவு சான்றிதழ் வைத்திருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்ஆர்பி டெக்னீஷியன் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட பிறகு ஒரு மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். இது எதுக்காகனா ரயில்வே சேஃப்டியை கருத்தில் கொண்டு தான் இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டில் ரயில்வே மருத்துவ குழு தான் உங்களை உறுதி செய்வாங்க. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் 3 கட்டமாக நடைபெறும். ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் என்ன சிலபஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, general allowance, mathematics, general science, general intelligence and reasoning, basic of computer application, basic என்விரான்மெண்ட்னு போன்ற சிலபஸ் தான் இருக்கும். 100 மார்க்குக்கு இந்த எக்ஸாம் இருக்கும். 90 நிமிஷம் இந்த எக்ஸாம் நடக்கும். நெகட்டிவ் மார்க்கு கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கப்புறமா மெடிக்கல் டெஸ்ட்டு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் பாஸ் ஆனால் தான் ரயில்வே ஹாஸ்பிட்டல்லையே உங்களுக்கான மெடிக்கல் டெஸ்ட்டு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லி. ஆர்ஆர்பியில் பல மாநிலத்தில் வேலை இருக்குது. அதனால் நீங்கள் எந்த மாநிலத்தை சூஸ் பண்ணுறீங்களோ அதில் போய்ட்டு www.rrb.chennaigovernment.in என்ற இணையதளத்தில் போய்ட்டு நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்களுக்கான அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்பியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு சென்று கிரியேட் அன் அக்கௌண்ட்டை கொடுத்துருங்க. Apply online for CEN 2/2025 technician என்பதை கிளிக் செஞ்சுக்கோங்க. புதிய பயனர் என்றால் நியூ ரெஜிஸ்ட்ரேஷனை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதில் உங்கள் பேர், பிறந்த தேதி, மின்னஞ்சல் முகவரி, ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு உங்களுக்கான ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு தான் உங்களுக்கான கணக்கை உறுதி செய்வாங்க. டாக்குமெண்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறமிக்க பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் தான், அதாவது கலர் ஃபோட்டோ மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. Black and white photo not அலோடுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த புகைப்படத்தோட அளவு 30 கேபியிலேருந்து 70 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அதுவும் ஜேபிஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உங்கள் ஃபோட்டோவுக்கு கீழே பெயர் மற்றும் புகைப்படம் எடுக்கப்பட்ட தேதி கண்டிப்பாக நோட் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபி இல்லாட்டி மார்ஃப்டு இமேஜஸ் தடை செய்யப்பட்டிருக்காங்க. சிக்னேச்சரை பொறுத்த வரைக்கும் கருப்பு பேனாவில் வெள்ளை நிற பேப்பரில் எழுதி ஸ்கேன் செய்யணும். அதுவும் 30 கேபியிலேருந்து 70 கேபியில் ஜேபிஜி ஃபார்மேட்டில் மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியும். டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி சான்றிதழ், பேங்க் டீட்டெயில்ஸ், அப்புறம் கல்வி தகுதி சான்றிதழ் என்னென்னு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆர்ஆர்பி வேலைவாய்ப்பில் பொய்யான தகவல், தவறான சான்றிதழ்கள், விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு விண்ணப்பதாரருக்கு ஒரு ஆர்ஆர்பியில் ஒரு டெக்னீஷியன் கேட்டகரிக்கே விண்ணப்பிக்க அனுமதின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற அப்டேட்ஸுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற புதிய அரசு வேலைவாய்ப்புகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.